அனைவருக்கும் வணக்கம். இந்த பொங்கல்ல நம்மளை சிரிக்கவும் சிந்திக்கவும் வைக்க ஒரு கூட்டமே காத்துக்கிட்டு இருக்கு.
இதோ உங்களுக்காக பட்டிமன்றம்.
அனைவருக்கும் வணக்கம். பண்டிகைகள் கொண்டாடுவது ஊரோடும் மக்களோடும் ஆடி பாடி மகிழவே. பண்டிகைகள் நம் மனதை குளிர வைத்து நாம் வாழும் வாழ்க்கை தெளிந்த நீரோடையாய் புதுப்பிக்கிறது. நான் சொல்வது சரிதானே பெருமக்களே? இவ்வளவு சிறப்புமிக்க பண்டிகையை இப்போதுள்ள மக்கள் உணர்ந்தார்களா உணரவில்லையா என்பதை தலைப்பு. உணர்ந்துள்ளார்கள் என்று உணர்த்திட ஐந்து பேரும் உணரவில்லை என்று வாதிட ஐந்து பேரும் வந்துள்ளார்கள். ஒவ்வொரு அணியும் பேசவிட்டு மகிழ்வோமா? இப்போது முதலில் பண்டிகையின் மேன்மையை உணர்ந்திட முதல் அணியை அழைப்போம்.
பண்டிகையின் மேன்மையை புரிந்ததால் தானே இங்கே வந்து உள்ளோம். பொங்கல் திருநாளை கொண்டாடும் ஆவலால் தான் ஆசையோடு வந்திருக்கிறேன். இதயம் பள்ளியில் படித்தவர்கள் யாராவது பண்டிகைகளை மறப்பார்களா?
அப்படி கேளுங்க கௌதம். இப்ப கௌதம்க்கு பதில் சொல்ல வராங்க நம்ம ரக்ஷிதா.
பண்டிகை என்றால் வாட்ஸ்அப்பில் வாழ்த்துக்கள் பறந்து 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 செல்வதுதான். எல்லா குரூப்பையும் வாழ்த்து அனுப்பியாச்சா? ஆஹா, பண்டிகை முடிந்தது. இதை தவிர வேற என்ன?
ரக்ஷிதா சொல்வது சரிதான். இந்த மொபைல் பிரச்சனைக்கு பதில் சொல்லுங்க பாலதருண்.
இதெல்லாம் மொபைல் போபியா உள்ள ஒன்று ரெண்டு பேரால ஏற்படும் கோளாறு. மொபைலை உருட்டிக்கொண்டு தீபாவளி அன்று அம்மா தரும் அதிரசத்தை மென்று கொண்டு பண்டிகை ருசியை அறியாதவர்களோ நீங்கள்? அல்லது பட்டாசு சத்தம்தான் காதில் தான் விழவில்லையா?
அதான் பாலதருணுக்கு பதில் சொல்ல வராங்க நம்ம சுந்தரவல்லி.
இப்பெல்லாம் பண்டிகை விடுமுறையா எடுங்க வண்டிய, கிளம்புங்க ஊருக்கு. அப்படிதானே போயிட்டு இருக்கு. ஊருக்கு போக வேண்டியது, நன்றாக படுத்து உறங்க வேண்டியது. பண்டிகை வாசனையே இல்லாத ஒரு இடத்தில் தானே நாம் பதுங்கிக் கொள்கிறோம்.
சரி சுந்தரவல்லி, இப்ப இன்ஃபன்ட் என்ன சொல்றாங்க நம்மளும் பார்ப்போம்.
மார்கழி மாதமே பண்டிகை மாதம் தானே. வாசல்ல போய் பாருங்க, அழகழகா விதவிதமான கோல திருவிழாவை காணலாம்.
பஜன்களும் மந்திரங்களும் நம் மனதை வருடதானே செய்கிறது. மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாள் தானே.
இப்ப இன்ஃபான்ட்டுக்கு பதில் சொல்ல வராங்க நம்ம தினிகா.
முன்னாடி பண்டிகை நாளுக்கு எல்லாரும் புது புது ட்ரெஸ் வாங்குவாங்க. அது மற்றவர்களுக்கு காட்ட ஆசையா இருக்கும். ஆனா இப்போ தினமும் புது ட்ரெஸ் தான். இப்போ பண்டிகைக்குன்னு யாரும் ஸ்பெஷலாக ட்ரெஸ் வாங்குறாங்க சொல்லுங்க? தீபாவளி பலகாரத்தை கடையில தான் வாங்குறாங்க.
தினிகா மேடம் வீட்டில் ஒரு வேலையும் செய்யறதில்ல போலே. இப்பதான் உண்மை வெளில தெரியுது. சரி, அடுத்து வருவது யாருன்னு பார்ப்போம். நம்ம ஹர்தீப் சார் தான். சரி, அவரு என்ன கதை சொல்வாரு நம்மளும் பார்ப்போம். வாங்க ஹர்ஜீத் சார்.
லாக்டவுன்ல கூட மக்கள் எப்படி பண்டிகை கொண்டாடுறார்கள் பார்த்தீங்களா? பட்டாசு சத்தம் கேட்டுக்கொண்டேதானே இருக்கிறது. பண்டிகை கொண்டாடும் ஆர்வம் மக்களிடம் நிறையாக இருக்கிறது. கொரோனாவை தாண்டி மக்கள் கூட்டம் கூடத்தானே செய்கிறது. பண்டிகை என்பது மக்கள் ரத்தத்தில் ஊறியது, என்றென்றும் அழியாது.
பண்டிகையும் தமிழர்களையும் அவ்வளோ ஈஸியா பிரிச்சிட முடியுமா? அஜய், அதுக்கு நீங்க தான் பதில் சொல்லணும்.
பண்டிகை என்பது உறவுகளின் வீட்டுக்கு செல்வதே, நலம் விசாரிப்பதற்கும் சிரித்து மகிழ்வதற்குமே. இன்று அப்படியா? ஒவ்வொருவரும் வெவ்வேறு திசையில் இருக்கிறார்கள். தனியாகவே ஆடிக்கொள்கிறார்கள், தனியாகவே பாடிக்கொள்கிறார்கள். என்னை கேட்டால் பிறந்த நாளைத்தான் பண்டிகை போல் கொண்டாடுகிறார்கள்.
அஜய் சொல்றத பார்த்தாலும் சரியா தான் இருக்கு. சரி, இப்ப ராஜகரிஷ்மா என்ன சொல்றாங்க நம்மளும் பார்ப்போம்.
சுந்தரவழி அவர்கள் கூறினார்கள், பண்டிகை என்றாலே எடுங்க வண்டிய கிளம்புங்க ஊருக்கு, எல்லோருக்கும் ஒரே மாதிரி வரும் விடுமுறை அதுதானே. அங்கும் உறவுகள் தானே ஒன்று கூடுகிறது. கொடைக்கானல் ஊட்டி பக்கம் சென்று பாருங்கள், பட்டாசு தாள்களும் ஸ்வீட் டப்பாக்களும் குப்பை தொட்டி நிறைந்திருக்கும். எங்க கொண்டாடினால் என்ன? ஒற்றுமையாக கொண்டாடுவதே நோக்கமாக இருக்க வேண்டும்.
ஆமா ராஜகரிஷ்மா, பண்டிகையை எங்க கொண்டாடினா என்ன? இந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்க சரஞ்சித்.
நம் பாரம்பரியத்தை விட்டு நகர்ந்து கொண்டே சென்றால் வேட்டி ஜீன்ஸ் ஆனது போல பண்டிகை பெட்டியில் படுத்து உறங்கிவிடும். வீட்டில் கோலம் விட்டு விளக்கேற்றி கொண்டாடுவதுதான் பண்டிகை. கோவிலுக்கு போய் தரிசித்தால் தான் சாமி, மடத்தில் போய் தரிசித்தால் அவர் ஆசாமி. பண்டிகையின் மேன்மையை இங்கு இப்ப பலருக்கும் புரியவில்லை என்பது யாரும் அறியாத உண்மை.
அருமையா சொன்னீங்க சரஞ்சித். அப்பப்பா சர வெடி முடிஞ்சு. இப்ப நம்ம தீர்ப்புக்கு வருவோம். எல்லா மதத்தினரும் அவரவர் பண்டிகைகள் கொண்டாடுவதில் முக்கியமாக கருதுகின்றனர். எதிரணியினர் ஊருக்கு சென்று கொண்டாடினால் என்ன தப்பு? அது சரிதான். இது காலத்தின் மாற்றம். அன்று கிரீட்டிங் கார்டு அனுப்பி கொண்டாடினோம், இன்று மொபைலில் அனுப்பி கொண்டாடுகிறோம். எதில் அனுப்பி கொண்டாடினால் என்ன? கொண்டாடுவதுதானே முக்கியம். காலப்போக்கில் எத்தனை மாற்றம் வந்தால் ஜல்லிக்கட்டு நம்மளை விட்டு சென்றதா? அதற்காக போராடுறது யாரு? நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் தானே. உணராமலா போராடினாங்க? ஆகவே பண்டிகையின் மேன்மையை இப்பொழுதும் மக்கள் உணர்ந்துள்ளார்கள் என்று நான் தீர்ப்பளிக்கிறேன். அப்புறம் என்ன, தீர்ப்பே வழங்கியாச்சு. போங்க, போய் கரும்பை கடிங்க, பொங்கலை சாப்பிடுங்க. பொங்கலோ பொங்கல், பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நன்றி.
உழவரை நேசிப்போம், உழவு தொழிலை காப்போம்.
வெயிட் வெயிட், எங்க கிளம்பிட்டீங்க? கை தட்டி பாராட்டுனா மட்டும் போதாது.
கீழே இருக்க லைக் பட்டனையும் சப்ஸ்கிரைப் பட்டனையும் ஒரு தட்டு தட்டிட்டு போங்க. Okay, bye bye.